வாங்க, நாம டெய்லி யூஸ் பண்ற வீடியோ ஸ்ட்ரீமிங் பின்னாடி இருக்கிற ஒரு செம்ம மேஜிக்கை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். இதை என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ட்ரெயின்ல சிக்னலே இல்லாத இடத்துல போகும்போது கூட படம் Buffer ஆகாம ஓடும். ஆனா வீட்ல ஹை ஸ்பீட் ஃபைபர் கனெக்ஷன்ல படம் பார்த்துட்டு இருக்கும்போது சட்டுன்னு Buffer ஆகும். ஏன் இப்படி? அது ஒன்னும் மேஜிக் இல்ல, ஆனா கிட்டத்தட்ட மேஜிக் மாதிரி ஒரு டெக்னாலஜி. இதுக்கு பேர் தான் அடாப்டிவ் பிட்ரேட் ஸ்ட்ரீமிங். சிம்பிளா சொல்லணும்னா A B R. ஆமாங்க, நம்மளோட நெட்ஃபிளிக்ஸ் அண்ட் சில் மொமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற ஒரு சைலண்ட் ஹீரோ, ஒரு அன்சங் ஹீரோனே சொல்லலாம். சரி, நாம ப்ளே பட்டனை தட்டுறதுக்கு முன்னாடி அந்த பக்கம் சர்வர்ல என்னெல்லாம் வேலை நடக்குதுன்னு முதல்ல ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம். நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இந்த மொத்த மேஜிக்குமே நீங்க ப்ளே பட்டனை பிரஸ் பண்றதுக்கு முன்னாடியே நடந்து முடிஞ்சிருது. அதுதான் இதுல இருக்கிற ஹைலைட்டே. சர்வர் சைடுல மூணே மூணு முக்கியமான ஸ்டெப் நடக்குது. ஒன்னு, பிட்ரேட் லேடர் ரெடி பண்றது. ரெண்டு, அதை சங்க்ஸா வெட்டுறது. மூணு, ஒரு மேனிஃபெஸ்ட் மெனுவை உருவாக்குறது. என்னது இதெல்லாம் பாக்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். முதல்ல பிட்ரேட் லேடர். ஒரு வீடியோவை ஒரே ஒரு ஃபைலா மட்டும் வைக்க மாட்டாங்க. அதோட குவாலிட்டிய பல லெவல்ல பிரிச்சு வைப்பாங்க. அதாவது கிறிஸ்டல் கிளியர் ஃபோர் கேல இருந்து பேசிக் டூ ஃபார்ட்டி பி வரைக்கும் ஒரு ஏணி மாதிரி. இதுக்கு பேரு தான் பிட்ரேட் லேடர். அடுத்து சங்கிங். இப்போ அந்த ஒவ்வொரு குவாலிட்டி வெர்ஷனையும் ரெண்டுல இருந்து பத்து செகண்ட் ஓடுற மாதிரி சின்ன சின்ன துண்டுகளா, அதாவது சங்க்ஸா கட் பண்ணிடுவாங்க. கடைசியா மேனிஃபெஸ்ட். இதுதாங்க மாஸ்டர் பீஸ். இது ஒரு ஹோட்டல் மெனு கார்டு மாதிரி. எந்தெந்த குவாலிட்டி இருக்கு, ஒவ்வொரு குட்டி வீடியோ துண்டோட அட்ரஸ் என்னன்னு எல்லா விவரமும் இதுல இருக்கும். நீங்க ப்ளே பட்டனை தட்டுனதும் உங்க போனுக்கு முதல்ல வரதே இந்த மெனு கார்டு தான். ஓகே, சர்வரோட வேலை முடிஞ்சது. இப்போ அசல் ஆட்டமே நம்ம கையில, அதாவது நம்ம போன்ல இருக்கிற பிளேயர் கிட்ட தான் இருக்கு. அந்த பிளேயர் எவ்ளோ பெரிய புத்திசாலின்னு இப்ப பாருங்க. ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சர்வங்கிறது ஒரு குடோன் மாதிரி தான். ஆனா உங்க போன், டிவி இல்ல லேப்டாப்ல இருக்கிற வீடியோ பிளேயர் தான் இந்த மொத்த ஆபரேஷனோட உண்மையான மூளை. உங்க பிளேயர் என்ன பண்ணுதுன்னா, முதல்ல அந்த மெனு கார்டை டவுன்லோட் பண்ணும். உடனே உங்க இன்டர்நெட் ஸ்பீட் இப்போ எப்படி இருக்குன்னு செக் பண்ணும். அந்த ஸ்பீடுக்கு ஏத்த மாதிரி பெஸ்டான குவாலிட்டி சங்க ஆர்டர் பண்ணி வாங்கும். அதை ப்ளே பண்ணிக்கிட்டே அடுத்த சங்குக்கு திரும்பவும் இதே சைக்கிளை ரிப்பீட் பண்ணும். இந்த check order play cycle video முடிகிற வரைக்கும் நான் ஸ்டாப்பா போய்கிட்டே இருக்கும். உங்க பிளேயர் இப்படி தான் யோசிக்கும். அடடா, கனெக்ஷன் செம்ம ஸ்பீடா இருக்கு, அடுத்த சங்க ஃபோர் கேல ஆர்டர் போடு. திடீர்னு வைஃபை சிக்னல் வீக் ஆகுதா? அப்போ அது உடனே இப்படி யோசிக்கும், ச்சே ஸ்பீடு டிராப் ஆகுதே, Buffer ஆயிடக்கூடாது, சேஃப்டிக்கு அடுத்த சங்க டென் எயிட்டி பில ஆர்டர் பண்ணிரலாம். அதுக்கப்புறம் ஸ்பீடு திரும்ப வந்துருச்சுன்னா உடனே ஆஹா ஸ்பீடு பேக், அடுத்த சங்க திரும்ப ஃபோர் கேக்கே மாத்து. இப்படி ஸ்மார்ட்டா வேலை பார்க்கும். சரி, இதோட அல்டிமேட் கோல் என்ன? இந்த A B R system எதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்படி உங்க பிளேயருக்கும் சர்வருக்கும் நடுவுல நடக்கிற இந்த ரியல் டைம் பேச்சுவார்த்தையோட ரிசல்ட் என்ன தெரியுமா? அந்த கடுப்பேத்துற பஃபரிங் சக்கரத்தை நீங்க பார்க்கவே மாட்டீங்க.
இந்த A B R சிஸ்டமோட ஒரே பாலிசியை தான், பர்ஃபெக்டான குவாலிட்டியை விட வீடியோ நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் முதல் ப்ரியாரிட்டி. ஸ்கிரீன்ல Buffer ஆகி வெறுப்பா பாக்குறத விட குவாலிட்டி கொஞ்சம் கம்மியானாலும் பரவாயில்ல, படம் ஓடிட்டே இருக்கணும் இல்லையா? அப்போ இனிமே உங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு செகண்ட் கொஞ்சம் மங்கலா ஆகி அடுத்த செகண்டே திரும்ப கிளியர் ஆச்சுன்னா அது ஏதோ கோளாறுன்னு நினைக்காதீங்க. அதுதான் அந்த A B R system பக்காவா வேலை செய்யுதுங்கிறதுக்கு அடையாளம். அது ஃபெயிலியர் இல்ல, அது சக்சஸ். ரொம்ப சிம்பிளா ஒரு ரீகேப் சொல்றேன். உங்க வீடியோ பல குவாலிட்டி லெவல்ல ரெடியா இருக்கு. உங்க பிளேயர் தான் இங்க மூளை மாதிரி. அது உங்க இன்டர்நெட் ஸ்பீடை செக் பண்ணி அடுத்த சில செகண்டுக்கு எந்த குவாலிட்டி சங்க ப்ளே பண்ணலான்னு முடிவு பண்ணிக்கிட்டே இருக்கு. அதோட ஒரே குறிக்கோள் தங்கு தடையற்ற பிளேபேக் தான். அதனால அடுத்த தடவை உங்க ஸ்ட்ரீம் குவாலிட்டி ஏறி இறங்குச்சுன்னா டென்ஷன் ஆகாதீங்க. பின்னாடி இவ்ளோ பெரிய டெக்னாலஜி வேலை செய்யுதேன்னு நினைச்சு இம்ப்ரெஸ் ஆகுங்க. ஏன்னா அந்த ஒரு செகண்ட்ல உங்க ஃபோனுக்கும் ஒரு குளோபல் நெட்வொர்க்குக்கும் நடுவுல ஒரு ஹை ஸ்பீட்ல ஒரு பேச்சுவார்த்தையே நடந்திருக்கு. அதோட ஒரே ஒரு இலக்கு என்னன்னா, the show must go on. ஆமாங்க, எது நடந்தாலும் காட்சி தொடர்ந்து நடக்கணும். அதுதான் இந்த A B R டெக்னாலஜியோட தாரக மந்திரம்.